ஆடம்பரம் வேண்டாம், ஆனால் அவசியம் தேவையல்லவா? கோவிலுக்கு போக வேண்டும் என்று நித்யா சொன்னால், ஏன் போன வாரம் தானே போன, அதுக்குள்ள சாமி உன்னை மறந்துடுமா என்ன? அடுத்த மாசம் போய்க்கலாம். வெயில் காலத்துக்குன்னு காட்டன் புடவையா? இருக்கிறத கட்டிக்கோ, அடுத்த சம்மர் வராமலா போகும். நெய் எதுக்கு இத்தனை செலவழிச்சிருக்க? ஸ்வீட்டே பண்ணாத இனிமே. தலைவலியா? ரெஸ்ட் எடுத்துக்கோ. டாக்டர் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது மாத்திரை போட்டுக்கோ, அது போதும். நம்ம கல்யாண நாளா, அதுக்கு என்னத்துக்கு கொண்டாட்டம்? பேசாம கோயிலுக்கு போ, அது போதும். இப்படி எதற்கெடுத்தாலும் ஒரு எதிர்மறை பேச்சு. தன் பைக்குக்கு பெட்ரோல் போடுவதானால் கூட டேங்க் ரிசர்வில் வந்த பிறகுதான் போடுவான். காரை எடுக்கவே மாட்டான். ஒருமுறை பெரியம்மாவை பார்க்க போனபோது இவள் கூறினாள், நான் வேலைக்கு போக போறேம்மா. ஒவ்வொரு தடவையும் ஐம்பதுக்கும் நூறுக்கும் இவர் முன்னால கை